திருப்பாவை இருபத்தி எட்டாவது பாசுரம் ஆண்டாள் அருளியது. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்டோம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கெங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய் என்று ஆண்டாள் பாடுகிறார். இந்த கறவை பசுக்களின் பின்னாலே நாங்கள் காட்டுக்கு செல்வோம். சென்று அங்கே நாங்கள் அனைவரும் ஒன்றாக கூடி கலந்து கொண்டு வந்த உணவை உண்டோம். அறிவு ஒரு சிறிதும் இல்லாத எங்கள் இடையர் குலத்திலே உன்னை பிறவியாக பெறும் அளவிற்கு நாங்கள் புண்ணியம் உடையவரானோம். அதாவது அறிவொன்றும் இல்லாத ஆய்குலம் அப்படின்னு சொல்லும் பொழுது விழிப்புணர்வு இல்லை என்பதுதான் பொருளை தவிர, அதாவது இறைவனை நோக்கி செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சற்று குறைவாக இருப்பதாக ஆண்டாள் சொல்கிறாளே தவிர அறிவு இல்லாதவர்கள் அப்படிங்கிற பொருளில் அந்த இடத்துல கொள்ளலை. இறைவனை நாம் அடைய வேண்டும், அதற்கான ஆன்மீக பயிற்சிகளை, ஆன்மீக விழிப்புணர்வை, ஆன்மீகம் தொடர்பான விரதங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் தெரியாத எங்களுக்கு அப்படின்னு தான் நாம் பொருள் கொள்ளணும். அதை தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவு ஒரு சிறிதும் இல்லாத அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாங்கள் உன்னை பிறவியாக பெரும் அளவிற்கு புண்ணியம் உடையவரானோம். அந்த மாதிரி நாங்கள் இருக்கிறதுனால கோவிந்தனே, நீ குறைவே ஒன்றுமே கிடையாது உங்ககிட்ட. உன்னோடு எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவை ஒரு நாளும் ஒழிக்கவும் முடியாது. நாங்கள் வந்து உன்னை பிடித்து கொண்டுதான், உன் பெருமையினாலே தான் நாங்கள் உயர வேண்டும். அதனால் அன்பினாலே உன் பெருமையை மறந்து உன்னை நாங்கள் சிறு சிறு பெயர்களிட்டு அழைத்தவற்றையெல்லாம் நீ அது குறித்து கோபித்து கொள்ளாமல் நாங்கள் விரும்புவதையெல்லாம் எங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் கண்ணா என்று கேட்பது போல ஆண்டாள் இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார். அடுத்து திருப்பள்ளி எழுச்சி எட்டாவது பாடல்.
முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெரும் துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று மணிவாசக பெருமான் இந்த பாடலை பாடுகிறார். இறைவன் எப்படிப்பட்டவன் சிவபெருமான் என்று சொன்னால் அனைவராலும் விரும்பப்படும் அமுதம் போன்றவன். அமுதத்தை யாராவது வேண்டாம் என்று சொல்லி விடுவார்களா என்ன? அப்படிப்பட்ட அமுதம் போன்றவன் அவன். எல்லாவற்றுக்கும் முற்பட்டவன். எது நாம ரொம்ப முதலானதுன்னு கருதுறோமோ அதற்கு முதலானவன் அவன். அப்ப அவன் முற்பட்டவன் தானா, அவன் முதலானவன் தானா என்று கேட்டால் இல்லை. நடுவிலும் அவன்தான் இருக்கிறான், முடிவிலும் அவன்தான் இருக்கிறான். இப்படி எந்த பொருளை எடுத்தாலும் முதலும் நடுவும் இறுதியுமாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, பிரம்மன், திருமால், ருத்ரன் என்ற மும்மூர்த்திகளாலும் அறியப்படாத சிவபெருமானே. அப்போ உருத்திரன் என்று சொல்லக்கூடிய அழிக்கும் கடவுள் மட்டுமல்ல சிவபெருமான். சிவபெருமான் ஐந்து தொழிலையும் செய்யக்கூடிய ஆதி பரம்பொருளாக இருக்கக்கூடியவன். அதனால தான் படைக்கக்கூடிய பிரம்மனாலும் காக்கக்கூடிய திருமாலாலும் அழிக்கக்கூடிய ருத்ரனாலும் காண முடியாத ஒரு உயர் சக்தியாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, யாவராலும் அறிய முடியாதவனே, உன்னை யாராலையுமே அறிய முடியாது. அப்படிப்பட்ட நீ பந்து வந்து அணைகின்ற விரலை உடைய உமாதேவியோடு, இந்த பந்தனை விரலி அப்படிங்கிற மாதிரி அதே வா வார்த்தையை தான் திருப்பாவையிலையும் ஆண்டாள் குறிப்பிடுவாங்க. அந்த மாதிரி இந்த பந்து விளையாடுவது என்பது பெண்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு பண்பு. அந்த மாதிரி அந்த பந்து வந்து அணைகின்ற விரல்களை உடைய உமாதேவியோடு உன் அடியவர்களின் பழைய குடிசைகள் தோறும் எழுந்தருளி இருக்கிறாய். நீ மட்டும் வரல எல்லா இடத்துக்கும், உன்னுடைய மனைவியையும் அழைத்து கொண்டு நீ பழைய குடிசைகளுக்கெல்லாம் வந்திருக்கிறாய் என்று சொன்னால் எங்களின் மீது உனக்கு எவ்வளவு அன்பு இருக்க வேண்டும். குடும்பத்தோடு வந்தது போல உன் மனைவியரோடு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கியே பரம்பொருளே. சிவந்த தழல் போன்ற உன் திருமேனியை காட்டி திருப்பெருந்துறையில் நீ அமர்ந்த கோயிலை காட்டியிருக்கிறாய். மணிவாசக பெருமானுக்கு அவருடைய திருவாசகத்திலே குறிப்பிடுறாரு, சிவபெருமான் அந்த குதிரையின் மீது குதிரை குதிரை ஓட்டியாக ஏறும்போது அந்த கால்களை தூக்கி மேலே போடும்போது அந்த ஆடையின் உள்ளே இருந்து அந்த தழல் வெளிப்பட்டது, அதை நான் பார்த்தேன் என்று மணிவாசக பெருமான் குறிப்பிடுறார். அந்த மாதிரி அந்த தழல், அந்த சிவந்த தழல் போன்ற உன் திருமேனியை நீ எங்களுக்கு காட்டியிருக்கிறாய். நீ அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கோயிலையும் எங்களுக்கு காட்டினாய். அது மட்டும் இல்லை, நீ என்ன பண்ணின, என்னுடைய குருவாக வந்து அந்தன வடிவத்தையும் காட்டினாய். அந்தணர் என்போர் அறவோர் என்று வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுவார். அந்த மாதிரி ஞானமெல்லாம் முதிர்ந்த ஒரு நிலையிலே நீ வந்து உன்னை எங்களுக்கு காட்டி நீயாகவே வலிய வந்து என்னை ஆட்கொண்ட பெருமான் அல்லவா நீ. எங்களுடைய மனநிலை உன்னை நோக்கி வருவதாக இல்லை என்றாலும் கூட நீயாகவே வந்து எங்கள் இல்லங்களிலெல்லாம் எழுந்தருளி எல்லாவற்றையும் நான் தான் இது, நான் தான் இது என்று ஒவ்வொன்றாக காட்டி எங்களை ஆட்கொண்ட பெருமானே, நீ பள்ளி நீங்கி எழுந்தருள்வாயாக என்று மணிவாசகப் பெருமான் திருப்பள்ளி எழுச்சியிலே குறிப்பிடுகிறார். வாழ்க, வாழ்த்துகள், நன்றி.